TamilCinemaNew.in.
மதுரையைச் சேர்ந்தவர் சித்ரா. பெயர் ஊர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவர் தனியார் பல் மருத்துவக் கல்லூரியில் இறுதி ஆண்டு படித்து வருகிறார். திருச்சியை சேர்ந்த சுரேஷ் சித்ராவின் கல்லூரிக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்க வந்துள்ளார். அப்போது நடனம் கற்றுக்கொண்ட போது பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் இருவரும் நண்பராக பழகினர். இந்த நிலையில் சுரேஷ் தனது காதலை தெரிவித்தார். அவரும் காதலை ஏற்றுக்கொண்டார். இதனால் அடிக்கடி வெளியே சுற்றி இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். இருவரும் நிர்வாணமாக இருக்கும்போது சுரேஷ் அவரை புகைப்படம் எடுத்தபொழுது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பிரிந்துவிட்டனர். இதையடுத்து இருவரும் உல்லாசமாக இருந்த வீடியோவை மற்றும் போட்டோவை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சித்ரா மற்றும் அவரது பெற்றோர் சுரேஷிடம் கேட்டனர். அதற்கு அவர் தனக்கு 5 லட்சம் கொடுத்தால் அனைத்து ஆதாரத்தையும் கொடுத்து விடுவதாக தெரிவித்தார். ஆனால் சித்ராவின் பெற்றோர் 2.5 லட்சம் தான் முடியும் என்று தெரிவித்தனர். அதற்கு ஒப்புக்கொண்ட சுரேஷ் பணத்தை பெற்றுக்கொண்டு வீடியோ ஆதாரத்தை சித்ராவின் தந்தையிடம் கொடுத்துள்ளார். இதையடுத்து மீண்டும் சுரேஷ் பணம் கேட்டுள்ளார். அதற்கு சித்ராவின் பெற்றோர் மறுத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ் சித்ராவின் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இருவரும் உல்லாசமாக இருந்த வீடியோவை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பியுள்ளார். இது தொடர்பாக சித்ராவின் பெற்றோர் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் சுரேஷை கைது செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.